புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 18, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 8. அக்காலத்தில் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். சிந்தனை: நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீதியற்ற நடுவர் ஒருவரின் கதையைச் சொல்லி கடவுளிடம் செபிப்பதன் முக்கியத்துவத்தையும் நீதிக்காக இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுவதன் முக்கியத்துவத்தையும் விளக்குவது விசித்திரமாயுள்ளது. அந்த நகரில் உள்ள ஒரு கைம்பெண் நீதி வேண்டுமென்று தொடர்ச்சியாக இந்த நடுவரிடம் கேட்டபோது அவர் அதை பற்றி முதலில் அக்கறை கொள்ளவில்லை. ஆனால் அந்த கைம்பெண் தொடர்ச்சியாக தனக்கு உபத்திரவம் தந்து கொண்டே இருக்கிறார் என்று அவர் உள்ளத்தில் உணர்ந்து கொள்கிறார்.
ஏனென்றால் அந்த பெண் தனது நிலைப்பாட்டில் மிகவும் உறுதியாக நிற்கின்றார். எனவே அந்த நடுவர், இந்த பெண் என்னை விடாமல் தொந்தரவு செய்து கொண்டிருப்பதால் நான் அவருக்கு நீதி வழங்குவேன் என்று தனக்குள் சொல்லிக் கொள்கின்றார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஓர் எளிய பாடம் என்னவென்றால், செபத்தில் நாம் விடாமுயற்சியோடு இருக்க வேண்டும். இதனை கண்டு கடவுள் எமது செபங்களுக்கு பதிலளிப்பார். நீதி நிலைநாட்டப்படுவதை அவர் உறுதிப்படுத்துவார். பலர் சில சூழலிலே மீண்டும் மீண்டும் மன்றாடுவர், நீதி கிடைக்க வேண்டுமென்று மன்றாடுவர். ஆனால் கடவுள் அவர்களின் மன்றாட்டுக்கு பதில் அளிப்பதில்லை என்பது போல் தோன்றியது. இதனால் விடாமுயற்சியுடனான செபம் கேட்கப்படும், நீதி வழங்கப்படும் என்ற இயேசுவின் வாக்குறுதியை அவர்கள் கேள்விக்கு உட்படுத்துவார்கள். இங்கு இரண்டு விடயங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று, இயேசுவின் வார்த்தைகள் உண்மையானவை. செபத்தில் நாம் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் கேட்கின்ற போது இயேசு அதனை கேட்டு பதிலளிப்பார். இரண்டு, ஆண்டவர் வழங்கும் நீதியானது நாம் எதிர்பார்க்கும் நீதியை விட வேறுபட்டது. நமக்கு செய்த தவறுக்கு அவர் தண்டனை பெற வேண்டும் என நாம் விரும்பலாம். அதைத்தான் ஆண்டவரும் அவருக்கு செய்ய வேண்டும் என நாம் விரும்பலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்ய மாட்டார். ஏனென்றால் அவரது நீதி எங்களுடைய நீதியிலும் பார்க்க வேறுபட்டது. நாம் அறிந்திருக்க வேண்டிய முக்கியமானதொன்று என்னவென்றால், கடவுள் தமது திருவுளத்துக்கும் ஞானத்துக்கும் ஏற்ற முறையிலேயே எமது செபத்துக்கு பதிலளிப்பார் என்பது. எனவே நீதியை பற்றி கடவுளின் கண்ணோட்டம் எங்களுடைய கண்ணோட்டத்தை விட மிகவும் வேறுபட்டதாயிருக்கும். உண்மையான இரக்கமே நீதியை நிறைவு செய்யும். இன்று கடவுளை நாம் எவ்வளவுக்கு முழுமையாக நம்பி மன்றாடி வருகின்றோம் என்பதை சிந்திப்போம். எமது செபம் விடாமுயற்சியுடனான செபமா? கடவுள் தமது திருவுளத்துக்கு ஏற்ற முறையிலேயே எமது செபங்களுக்கு பதிலளிப்பார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது ஆட்சியையும் அதற்கு ஏற்புடையதையுமே நாங்கள் தேடி கண்டுகொள்ள எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.